shreyas iyer கடந்த தென்னாப்பிரிக்க டெஸ்ட் தொடர் மற்றும் தற்போது நடைபெற்று வரும் இங்கிலாந்து டெஸ்ட் தொடர் என 2 தொடர்களிலும் 4 போட்டிகளில் பங்கேற்றிருக்கிறார். ஆனால் ஒரு போட்டியில் கூட அவர் அரை சதம் அடிக்கவில்லை. அவரது பேட்டிங் டெக்னிக் தவறு செய்வதாக தொடர்ந்து விமர்சனம் எழுந்து வருகிறது. 2023 உலகக்கோப்பை தொடரின் போது அவர் ஷார்ட் பால் வீசினால் அவுட் ஆகி விடுவார் என்று குற்றம் சாட்டியிருந்தது. ஆனால் கடும் பயிற்சி மேற்கொண்டு அதிலிருந்து மீண்ட shreyas iyer தற்போது தனது பலமான ஸ்பின் பந்து வீச்சில் ரன் குவிப்பதிலும் தடுமாறி வருகிறார். இந்த நிலையில் இங்கிலாந்து டெஸ்ட் தொடரின் கடைசி 3 போட்டிகளில் அவரை நீக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்து வருகிறது. அதற்கேற்ப அவர் தனக்கு முதுகில் வலி இருப்பதாக கூறியதாகவும் அதையடுத்து அவர் பெங்களூரில் உள்ள தேசிய கிரிக்கெட் அகாடமிக்கு அனுப்பி வைக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. அவர் கடைசி 3 போட்டிகளில் இருந்து நீக்கிவிடலாம் என்ற முடிவை இந்திய அணி நிர்வாகம் அப்போது எடுத்ததாக கூறப்படுகிறது. அவரது காயம் குறித்து கூட அவர்கள் அறிந்து கொள்ள விரும்பவில்லை. இந்த நிலையில் மற்ற வீரர்களின் கிரிக்கெட் உபகரணம் அடங்கிய பைகள் 3வது டெஸ்ட் போட்டிக்கு நடக்கவுள்ள ராஜ்கோட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில் ஸ்ரேயாஸ் ஐயரின் பையை அவரது மும்பை இல்லத்துக்கு பார்சல் அனுப்பி வைத்ததாக கூறப்படுகிறது. இதற்கிடையே ஸ்ரேயாஸ் ஐயருக்கு பெரிய காயம் எல்லாம் இல்லை, அவரை போட்டிகளில் ஆட வைக்கலாம் என தேசிய கிரிக்கெட் அகாடமி பிசிசிஐக்கு அறிக்கை அளித்திருக்கிறது. அப்படியென்றால் நியாயமாக அவரது பை ராஜ்கோட்டுக்கு தான் சென்றிருக்க வேண்டும். ஆனாலும் அவர் கிரிக்கெட் ஆடும் நிலையில் இருந்தாலும் கூட அணியில் தேர்வு செய்யப்பட போவதில்லை என்ற முடிவில்தான் அவரது பை வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. KL ராகுல் காயத்திலிருந்து மீண்டு அணிக்கு திரும்ப வாய்ப்பு இருப்பதால் shreyas iyer தேவையில்லை என்ற முடிவை இந்திய அணி நிர்வாகம் எடுத்திருக்கிறது. இதன் மூலம்.